ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு குண்டு பெரியம்மா ஒன்று கும்மி பாட்டா? கும்மி பாட்டு ஒன்று பாட போகுது. அது என்ன பாட்டு அது? கும்மி பாட்டில்?
கும்மி பாட்டில் விநாயகர் பாட்டு.
விநாயகர் பாட்டு பாட போகுது. அந்த பாட்டு நீங்கள் இனிமே இன்னைக்கு கேட்க போகிறீங்க.
பாடலாமா?
பாடு பாடு.
தன்னானே நானே நானானே நானே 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 நன்னாம் தயா முந்தி உதித்த விநாயகனாயங்கள் முக்கண்டனாரிடதன் மகனே அந்தையா தன்னானே நானே நானானே நானே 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 நன்னாம் தயா தம்ப கணபதி பிள்ளையாரே தேவன் தோளில் எழுதும் சரஸ்வதியாம் தயா தன்னானே நானே நானானே நானே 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 நன்னாம் தயா நல்ல கணபதி பிள்ளையாரே தேவன் நாவில் எழுதும் சரஸ்வதியாம் தயா தன்னானே நானே நானானே நானே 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 நன்னாம் தயா நல்ல கணபதி பிள்ளையாரே தேவன் நாவில் எழுதும் சரஸ்வதியாம் தயாங்கண்ணனே தானே நானானே நானே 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 நன்னாம் தயாங்காடுது வார் கும்மி அண்ணாம் போலே தேவன் அழுங்குது வார்களில் பொஞ்சாலங்கம் தயார் தன்னானே நானே நானானே நானே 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 நன்னாம். ஒத்திமியா வாக்கு பழிக்க வேணுந்தாயோ ஒற்றுமையாய் கும்மியாடோ வேணும் அந்தையார் தன்னானே நானே நானானே நானே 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 நன்னாம் தயா பத்தினியா வாக்கு பழிக்க வேணுந்தாயோ பாலரெல்லாம் கும்மியாடோ வேணும் அந்தையார் தன்னானே நானே நானானே நானே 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 நன்னாம். தகதீதம் திகதீதம் தாதாதைய தையத்தோ. போதுமா?